உருவாய் அருவாய் உள்ளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆளுமையின் ஆதிக்கத்திற்பட்ட அருமையான ராஜரிகம் கொண்டவரும் துணிச்சலாய் செயலில் இறங்கும் தன்னம்பிக்கை மிகுந்தவரும் சாதுரியமான காரியத்தில் சொந்தக்காரரும் மாலை மரியாதைக்கு சொந்தக்காரருமாய் சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடா கோடி வணக்கங்கள். இந்த 2025 உங்கள் வாழ்க்கை பொன்னும் பொருளும் மண்ணும் மனையும் செல்வமும் செல்வாக்கும் உள்ள நாளாக வருடமாக இந்த மார்ச்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை திகழப் போகின்றது. அப்பன் ஆறுமுக கடவுளாகிய பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி உங்கள் வாழ்க்கையை எண்ணங்களை ஈடேற்ற சிம்மத்திற்கு ராஜயோகமாய் இருக்கின்றார். மேலும் மேலும் சொல்கிறேன், இந்த சிம்மராசி ஒரு குழந்தை பிறப்பெடுப்பதை முப்பிறவில் செய்ய தவப்பயனும் காரணமாகத்தான் இப்பிறவில் ஒரு குழந்தை சிம்மத்தில் உதிக்கின்றது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்குள்ள யோக கடவுள் கலியுகத்து கலியுக கடவுள் முருகப்பெருமானே. இந்த முருகப்பெருமானில் மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் என்று அழைக்கப்படுபவர் வெற்றிவேல் முருகன், அரோகரா வெற்றி முருகன் என்று அழைக்கப்படும் சோலைமலை முருகன், பழமுதிர் சோலை முருகன் இருக்கும் முருகப்பெருமானை மலை மீது ஏறி சிம்மராசியினர் மகம் நட்சத்திரத்தில் உதித்தவர்களாக இருந்தாலும், பூரம் நட்சத்திரத்தில் உதித்தவர்களாக இருந்தாலும், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். அந்த கலியுக கடவுள் கந்த கடவுள் உங்களை வழிநடத்தும், உங்கள் வாழ்க்கையை கர்மவினை அகற்றக்கூடியவர் அப்பர் கலியுக கடவுள் முருகன் மட்டுமே. ஏனெனில் முருகன் உங்கள் எண்ணங்களையும் அபிலாசைகளை நீட்டக்கூடியவர் தான் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான். உங்கள் கனவுகளையும் உங்கள் எண்ணங்களையும் உங்கள் நினைவாற்றல்களையும் சக்திகளையும் இந்த பிரபஞ்சத்தில் நினைக்கக்கூடிய அனைத்து எண்ணங்களையும் ஆவலையும் சேர்க்கக்கூடியவர் பழமுதிர்ச்சோலை முருகன் பெருமானே. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் எந்த தேசத்தில் நீங்கள் சிம்மத்தினர் குடியிருந்தாலும் இந்த 2025 உங்கள் வாழ்க்கையில் 4 கிரகங்கள் மிக சாதகமாகவும் மகார யோகமாகவும் இருக்கின்றன.
முதலாவது வரும் சனி பெயர்ச்சி இந்த மார்ச் 29ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையை மங்களகரமாய் மாற்றப் போகின்றது. இரண்டாவதாக வரும் குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையை எண்ணிலடங்கா செல்வத்தை கொடுத்து குபேர யோகத்தை கொடுக்க போகின்றது. அதே மே 29ஆம் தேதி வரும் ராகு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மிக பெரும் உயரத்துக்கு, மிக பெரும் ராஜ யோகத்துக்கு உங்களை கொண்டு செல்ல அழகு பார்த்து கொண்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த காலகட்டங்களில் வெற்றி முருகன் என்று அழைக்கப்பட்ட வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா என்று பழமுதிர்ச்சோலை முருகனை இந்த வேடத்தில் சிம்மராசியில் 12 முறை வழிபட வேண்டும். ஏன் 12 என்றால் 12 முறை வழிபடும் போது உங்கள் வாழ்க்கை என் அப்பன் முருகனுக்கு 12 தோல் கைகளை உடைய முருகன் உங்களுக்கு 6 முகம் 12 கையும் வேலும் என்று சொன்னது போல உங்கள் வாழ்க்கையை 12ஆக, வாழ்க்கையை 12 12 12ஆக உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அதி உச்சத்திற்கு 12 ராசிகளுக்கெல்லாம் பெரியவன் என் அப்பன் முருகப்பெருமான். ஏனெனில் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதானோ. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதானோ. சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே முருகா என்று என் அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் மனதார துதித்து வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தமில்லாமல் மிகப்பெரிய வெற்றி வாழ்க்கையை, வெற்று வாழ்க்கையாக இருந்த உங்கள் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாய் என் அப்பன் முருகன் வழிநடத்தி செல்வது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் அறுபடைகளில் ஆறாவது படை என்று அழைக்கப்படும் அருமையான திருஸ்தலம் பழமுதிர்ச்சோலை முருகன். ஏனெனில் இது சுக்கிரன் ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இந்த முருகரை தினைமாவும் கற்கண்டும் வைத்து, தேனும் தினைமாவும் கற்கண்டும் வைத்து வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானை நித்தம் வழிபட்டு முருகரை மனதுரை துதித்து 6, 15, 24 அளவுகளில் நெய் விளக்கு தீபமிட்டு முருகப்பெருமானை மனதார நினைக்கும் பொழுது இந்த 2025 நீங்கள் நினைக்கின்ற வீடு வாசல் யோகமாக இருக்கட்டும், மண்மனை யோகமாக இருக்கட்டும், ராஜாங்க பதவி யோகமாக இருக்கட்டும், மற்றவருக்கும் வெக்கப்படாமல் ராஜ அனைத்து செல்வாக்கு செல்வங்க யோகங்களையும் முருகப்பெருமான் சிம்ம ராசினருக்கு தரப்புவது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் ஏன் மற்ற 5 திருப்படையை காட்டிலும் இந்த திருப்படையை விசேஷமாக சொல்கிறேன் என்றால், இது வெள்ளிக்கிழமை உகந்த முருகன் திருஸ்தலம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள். மக நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை சுக்கிர பகவான், பூர நட்சத்திரம் அது கடவுள் சுக்கிரன், உத்திரம் நட்சத்திரத்துக்கும் அதிர்ஷ்ட கடவுள் சுக்கிரன். ஆக மொத்தத்தில் மகராசி சிம்ம ராசியினருக்கு 3க்கும் 10 கூடிய ஜீவனாதிபதி ராஜ யோகாதிபதி என்று சுக்கிர பகவானே இவருக்கு ஜீவனத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையில் ஜீவிக்க யோகம் செய்கின்றார். அப்படிப்பட்ட இவர்கள் இந்த கலி உலகில் இந்த 2020 ராஜயோகம் வருங்காலங்களில் என் அப்பன் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை நித்தம் நித்தம் நினைத்து கொண்டு அப்பன் முருகனின் திருவடியை தொழுது கொண்டு பழமுதிர்ச்சோலை முருகா உன்னை வழிபடுவோம் தினம் முருகா என்று என் அப்பன் பழமுதிர்ச்சோலை முருகனை நித்தம் நித்தம் நினைத்து கொண்டு மனதார துதித்து கொண்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகி மற்றவர்கள் மலைக்க வைக்கும் புகழையும் செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து இந்த 2025 உங்கள் வாழ்க்கையை ஆறாய் பெருக பண்ணி நூறாய் பெருக பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்ப என் அப்பன் பழமுதிர்ச்சோலை முருகன் மட்டுமே, முருகன் மட்டுமே, முருகன் மட்டுமே.